பேசிக் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். ஆ ஒரு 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 ஒன் பிஹெச்கே ஒரு டூ பிஹெச்கேலேருந்து நம்ம ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம் சார்.
Thirty five thousand. ம் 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 ம்
டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சுவிச்சஸ் வரும். இந்த வீட்டில் வந்து இப்போ கேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா automatic open door closer. ஆ மெயின் கேட்லேருந்து சரி பார்ப்போம்.
Main கேட்லேருந்து ஏ ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது.
இது வந்து நம்ம ரிமோட் ரிமோட்லேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து ஆப்லேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆ யார் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம் வெளியிருந்து உள்ளிருந்து.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டில் இருக்கோம் அப்படின்னா உள்ளே இருக்கவங்க வந்து இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம்.
ரைட்.
பார்த்துட்டு ரெக்வயர்ட்னா ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா இதுலேயே நம்ம சொல்லிடலாம். இது பேசிக் மாடல் நம்ம வீட்டில் வந்து டிக்டாக் சுவிச்சஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ பழைய ஓல்டு டைப் அந்த மாதிரி மாடல்ஸ். இது டிக்டாக் பண்ணுற மாதிரி. ஆனால் இது வந்து ஒய்ஃபை கண்ட்ரோல்டு.
ம் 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 ம்
இது என்ன அப்படின்னா நம்ம ஒரு கேட்வே எதுக்குன்னு வச்சுருப்போம், அந்த கேட்வே மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். ப்ளஸ் ஃபோன்லேருந்தும் ஸ்மார்ட் லைஃப்னு ஒரு ஆப் மூலமாகவும் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். L C D display type sir, display type same type.
அதாவது டிஸ்பிளே டைப்பில் சுவிட்சு.
ஆ சேம் மாடல் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் என்னென்ன சுவிச்சஸ்ன்னு.
ம் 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 ம்
இப்போ லைட்னா லைட் நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதாவது வந்து கர்டைன்ஸ் ஆட்டோமேஷனு, அதே மாதிரி ஃபேனு, லைட்டு, இந்த மாதிரி ஆ ஆ கர்டைன்ஸும் பண்ணலாம்.
ஓ, ஆட்டோமேட்டிக்காக கர்டன்ஸ் ஒன்று வரும்.
அதாவது அலெக்ஸா ஓப்பன் கர்டைன் இப்படி ஜஸ்ட்டு சொன்னாலே ஓப்பன் ஆயிரும் சார்.
ஓகே. ஓப்பன் ஆகுது வருங்க.
அதே மாதிரி அலெக்ஸா க்ளோஸ் கர்டைன், அவ்வளோதான் சார். நம்ம வந்து வாய்ஸ் கமாண்ட் கொடுத்தாலே அது வந்து ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோதான்.
இன்பில்ட்டாக இருக்கும்.
ம்
நம்ம ஆல்ரெடி எப்போ போல் லாகின் பண்ணிவிட்டு நம்ம ப்ளே பண்ணோம் அப்படின்னா சாங் வந்து ப்ளே ஆகும். இது வந்து ஆமாம் சார், இது வந்து ப்ளூடூத் கனெக்ஷனு.
என்னங்க அங்கே ப்ளே ஆகுது?
ப்ளூடூத்தில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த மாடலை.
ஓகே. ஓ,
இதில் ப்ளே பண்ணால் நம்ம ப்ளே பண்ணிக்கலாம்.
பட் இல்லை இன்பில்ட் ஸ்பீக்கரும் இருக்குது.
இதில் இன்பில்ட்டு ஸ்மால் ஸ்பீக்கர் இருக்குது சார். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் டோர் லாக் சார் இது.
Small speaker.
இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிங்கரு பாஸ்வேர்டு வச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
Okay okay ஓகேங்க. ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஆப்ஷனாக இங்கே நம்ம வந்து டோர் சென்சார் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது உள்ளே வந்தோன்னா லைட்டு ஃபேனும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆமாம் சார், இது வந்து நம்ம எது வேணால் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, டோர் ஓப்பன் ஆனதுமே
லைட்டு ஃபேன் வச்சுருக்கோம். வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா ஆ இதான் சார் சென்சார்.
சென்சாரு. ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இந்த டிவி ஆட் பண்ணியிருக்கோம். Alexa T V on,
Okay.
Okay.
அவ்வளோதான் சார். நம்ம சொன்னால் ஆன் ஆயிரும். Alexa A C on,
O,
It's set to cool.
அவ்வளோதான் சார். இதில் வந்து நம்ம டெம்பரேச்சரும் கூட வேணும்னா செட் பண்ணிக்கலாம். நம்ம அதாவது ஹியூமன் டிடெக்ஷன் சென்சார் ஒன்று போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே,
ஜஸ்ட்டு ஓப்பன் ஆகி நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோம் அப்படின்னாலே இந்த லைட் ஆன் ஆயிரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார். இப்போ இதில் வந்துட்டு ஒரு சில வீட்டிலலாம் வந்து ப்ரெஷர் பம்ப்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
இப்போ இந்த ஷவர்ஸ் எல்லாம் ப்ரெஷராக வரக்காக இதில் வந்து நம்ம ப்ரெஷர் பம்பை லிங்க் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இது ஓப்பன் பண்ணோன்னா ப்ரெஷர் பம்பும் ஆட்டோமேட்டிக்காக அது கூட சேர்ந்து ஆன் ஆயிரும்.
ம் கட் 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 கட்.
ஆ நம்ம விண்டோவுமே ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம் சார்.
ஆமாங்க. விண்டோவுமா?
ஆ விண்டோவுமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்க சார், ஃபோன்லேருந்து நம்ம ஆன் பண்ணுறோம், ஓப்பன் கொடுத்தோன்னா ஓப்பன் ஆயிடுது. இதுவுமே நீங்கள் ஷெட்யூல் வச்சுக்கலாம். மார்னிங் ஒரு டைம் ஓப்பன், இந்த டைம்லேருந்து ஒரு சிக்ஸ் ஒரு மார்னிங் எழுந்தோன்னே ஓப்பனு, நைட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கொசு வரும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்.
ஓகே,
தன்னை போல் நம்ம வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. சிக்ஸ் ஓ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும்.
க்ளோஸ் பண்ணுங்க.
ஹை, இதுவும் ஷெட்யூல் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார். இப்போ சப்போஸ் நம்ம மறந்துட்டு எங்கேயாவது வெளியவே போயிட்டாலும் நம்ம எங்கேருந்து எங்கேருந்து வேணால் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ, அதாவது உங்களுக்கு பிடிக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு வீடு வீடுன்னுமே நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னப்பா வீடு தானே அப்படின்னு யோசிப்பீங்க. But smart house full and fully automation, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்க வீட்டில், அதாவது கர்டன்லேருந்து ஃபேன்லேருந்து டிவிலேருந்து டோர்லேருந்து எல்லாமே ஆட்டோமேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க கேட்லேருந்து நம்ம பார்த்துட்டு போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. பிடிச்ச ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் ப்ரோ. ஸோ இப்போ நம்ம இந்த வீடு தான் பார்க்க போகிறோமா?
நல்லா இருக்குங்க. ஆமாங்க ப்ரோ. இதான் இன்றைக்கி டெமோவாக பார்க்க போகிறோம்.
அதாவது Fully automation.
Fully automated. இந்த நம்ம டெமோவாக பண்ணியிருக்கோம்.
ஓகே, இந்த வீட்டில் என்னென்ன பண்ணியிருக்கீங்க பிரதர்?
இந்த வீட்டில் வந்து இப்போ கேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா automatic open door closer. ஆ Main கேட்லேருந்தே.
Main கேட்லேருந்து. Okay, main gate ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்.
ஆமாம் சார். மெயின் கேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஃபோன்லேருந்து ஆப்ரேட் ஆகும், இல்லைன்னா ரிமோட்லேருந்து கூட ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே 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 ஏ ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது.
இது வந்து நம்ம ரிமோட் ரிமோட்லேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆப்லேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே ஓகே, அப்போ மொபைல் மூலியமாக நம்ம பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ மொபைல் மூலமாக பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம கார்லேயே வரோம் அப்படின்னா நம்ம வெளியேருந்தே ரிமோட் இருந்தால் ரிமோட்டு, இல்லைன்னா ஃபோனில் வந்து ஆப்ரேட் பண்ணால் அது ஓப்பன் ஆயிரும்.
Open close.
ஆ ரெண்டுமே பண்ணிக்கலாம். இந்த டோர் அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ரெண்டு எந்த ஈக்குவலில் க்ளோஸ் ஆகணும், அட்ஜஸ்ட் ஆகணுங்கிற எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Okay okay, ரைட்டுங்க. அப்போ மெயின் டோர்லேருந்தே ஆட்டோமேஷன் தான்.
ஆமாம் சார். இதுலேருந்தே பேசிக்லேருந்து அந்த முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்தே ஸ்டார்டிங்.
ஓகே.
அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ டோர் பெல் இருக்குது. அதாவது வெளியே என்ட்ரன்ஸில் வந்து கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர் பெல் வச்சுருக்கோம். அங்கே யாராவது வந்தாங்க அப்படின்னா அங்கே பெல் அடித்தா நமக்கு உள்ள ரெக்கார்டிங்கில் காட்டும்.
ம் ம் ஓகே, யார் இருக்கா யார் வராங்கன்றது.
ஆ யார் வராங்கன்னு நம்ம அங்கே இங்கேருந்து அங்கே பேசிக்கலாம். இப்போ யாராவது மார்க்கெட்டிங் வராங்க அப்படின்னா நம்ம அதுலேயே நம்ம வந்து பேசிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, வீட்டிலேருந்தே இல்லைப்பா வேண்டாம், இல்லை வேணும் வாங்க உள்ளே வாங்க அப்படின்றது பேசிக்கலாம்.
ஆ அவ்வளோதான் வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம அங்கேயே சொல்லிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
அதுவுமே ஃப்ரண்ட்டில் நம்ம மாட்டியிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதை பார்க்கலாம்.
ஓகேங்க, இப்போ இங்கே மெயின் டோர் பார்க்கும்போது
ஆ மெயின் டோரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் டோர் சிஸ்டம் சார்.
ம்
இது வந்து finger print plus door password இருக்குது. ரெண்டாவது வந்து கார்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீ ஆப்ஷனு.
ம் ம் ம்
இது வந்து battery operated with face three D face recognition. வந்துடும்.
Okay, உள்ளேருந்து வெளியே யார் இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
ஆ பார்த்துக்கலாம், நம்ம பேசிக்கலாம். ரெண்டாவது வந்து உள்ளே ஒரு கேமரா இருக்கும்.
ஓகே
அந்த கேமராவில் யார் நின்றுருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வச்சோம் அப்படின்னா ஓப்பன் ஆயிரும் சார்.
ஓகே,
இப்போ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா யார் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம் வெளியிருந்தே உள்ளேருந்தே.
ம் ம் ஆமாம் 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 ஆமாங்க,
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டில் இருக்கோம் அப்படின்னா உள்ளே இருக்கவங்க வந்து இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம்.
ரைட்.
பார்த்துட்டு ரெக்வயர்ட்னா ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா இதுலேயே நம்ம சொல்லிடலாம்.
பட் இது பேட்ரி தான்.
ஆ இது பேட்ரி ஆப்ரேட்டட் சார்.
Okay okay,
இதோட பேட்ரி லோ ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு இண்டிகேஷன் வந்து ஆப்லேயும் வந்துடும், இதுலேயும் இண்டிகேஷன் காட்டும்.
ம் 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 Right right right. இப்போ ஹோம் ஆட்டோமேஷன்றது இப்போ ஃபேஷனாக போச்சு இல்லைங்களா?
ஓகே. ஆமாம் சார். அதாவது வந்து இப்போ எல்லாருமே வந்து இது நியூ டெக்னாலஜி.
விரும்புகிறாங்க.
இப்போ புதுசாக வீடு கட்டுறவங்களே அதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம் சரிங்க, புதுசாக வீடு கட்டுறவங்க ஹோம் ஆட்டோமேஷன் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பாக சார்.
பட் ஏற்கனவே வீடு கட்டி வச்சுருக்கோம், பட் நமக்கு அது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா
ஆ அதுலேயும் பண்ணலாம் சார். இது வந்து எல்லாமே நம்ம வந்து நியூ ஹவுஸுக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இதே வந்து ஓல்டு ஹவுஸ்னால் ரெட்ரோஃபிட் மாடல்னு சொல்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே
நம்ம வந்து அதுக்கு சின்ன மாடியூல் இருக்குது. ஆல்ரெடி இருக்கிற சுவிச்சஸில் நம்ம அது பேக் சைடில் உள்ளே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதே பழைய வீட்லேயே நம்ம வந்து இதே சேம் ஆட்டோமேஷன் பண்ண முடியும்.
ஓகே, என்னென்ன பண்ணலாங்க வீட்டில்? சுவிட்சிலேருந்து என்னென்ன பண்ணலாம்?
அதாவது அதாவது நம்ம டெய்லி யூஸில் என்னென்ன எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறோமோ எல்லாத்தையுமே ஆட்டோமேஸ்டாக பண்ணலாம். இப்போ மார்னிங்லேருந்து நம்ம என்ன ரொட்டீனாக பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே நம்ம மாடிஃபை பண்ணலாம். For example light, fan, heaters, A C அந்த மாதிரி இது மாதிரி அலெக்ஸா கண்ட்ரோலும் நம்ம கொண்டு வரலாம்.
okay. ம்.
அலெக்ஸாவில் ஆன் ஆஃப்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஆட்டோவாக ஆன் ஆகும், ஆஃப் ஆகும். இப்போ வந்து நம்ம ஒரு நிறைய டைப் ஆஃப் சுவிச்சஸ் இருக்குது சார் இதில்.
ஓகே. ஓகேங்க.
இது வந்து பேசிக் மாடல். நம்ம வீட்டில் வந்து டிக்டாக் சுவிச்சஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ பழைய ஓல்டு டைப் அந்த மாதிரி மாடல்ஸ். இது டிக்டாக் பண்ணுற மாதிரி. ஆனால் இது வந்து ஒய்ஃபை கண்ட்ரோல்டு.
ம் ம் ம்
இது என்ன அப்படின்னா நம்ம ஒரு கேட்வே எதுக்குன்னு வச்சுருப்போம், அந்த கேட்வே மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். ப்ளஸ் ஃபோன்லேருந்தும் ஸ்மார்ட் லைஃப்னு ஒரு ஆப் மூலமாகவும் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். இது ஒரு பேசிக் மாடல் ஆஃப் சுவிட்சு.
ஓகே. ரைட்டுங்க.
இப்போ இதே வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்து நம்ம ரெட்ரோஃபிட் மாடல் போட்டிருக்கோம்.
ஓகே.
இதுக்குள்ளே வந்து அந்த டிவைஸ் ரெட்ரோஃபிட் டிவைஸ் நம்ம போட்டிருக்கோம். இதுலேருந்து என்னென்னா அந்த டிவைஸ் மூலமாக நம்ம ஃபோன்லேருந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம். இந்த சுவிட்ச் எதில் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு?
இந்த light
ஓ, lights.
ah light fan ten ten amps rated sir.
Okay
நம்ம எதுக்கு வேணால் கொடுத்துக்கலாம்.
ஓகே.
லைட்டு, ஃபேனு அந்த மாதிரி.
இந்த சுவிட்சுங்க?
இப்போ இதுலேயே அது வந்து L C D display type sir. Display type same type, ஆ சேம் மாடல் தான்.
அதாவது டிஸ்பிளே டைப்பில் சுவிட்சு.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் என்னென்ன சுவிட்சஸ்ன்னு.
ம் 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 ம்.
இப்போ லைட்டுனா லைட் நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதாவது வந்து கர்டைன்ஸ் ஆட்டோமேஷனு, அதே மாதிரி ஃபேனு, லைட்டு, இந்த மாதிரி ஆ ஆ கர்டைன்ஸும் பண்ணலாம்.
ஓ, ஆட்டோமேட்டிக்காக கர்டைன்ஸ் ஒன்று வரும்.
அதாவது இதில் control பண்ணலாம்.
Okay
கர்டைன்ஸ் தனி மோட்டர்ஸ் வரும்.
ஓகே.
கர்டைனோட கண்ட்ரோலில் இதில் நம்ம கொண்டு வந்துக்கலாம். சேம் நம்ம normal சுவிட்சஸ் மாதிரி தான், ஆனால் வித்து டிஸ்பிளேவோடு வரும்.
Right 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 right. டிஸ்பிளேவோடு இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி சுவிட்சஸ் வைக்கும்போது நம்ம புது வீட்டுக்கு தான் வைக்கணுமா இல்லை வந்து
இது ஒரு டைப்பா. ஆ இந்த மாதிரி சுவிட்சஸ் வந்து புது வீட்டுக்கு தான் நம்ம பண்ண முடியும் சார். இப்போ ஓல்டு ஹவுஸ்னால் நம்ம ரீஒர்க் பண்ணி அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுற மாதிரி.
பண்ண முடியும்? ம். பண்ணலாம்.
அடுத்து என்னென்னா நம்ம இதோட இந்த வீட்டோட மெயின் கண்ட்ரோல் பேனல் நம்ம பார்க்குறோம் sir.
Okay okay okay. Control panel.
ஓகேங்க sir, Control panel.
அதாவது ஒரு வீட்டுக்குண்டான கண்ட்ரோல் எல்லாமே இங்கே ஒன்று தான் இருக்குது.
ஆமாம் சார். அதாவது கண்ட்ரோல் எல்லாமே இந்த ஒரே இடத்துல இருக்குது. இந்த வீடோட டோட்டல் எல்லாம் எங்கெங்கெல்லாம் ஆனால் ஸ்மார்ட் சிஸ்டம் மாட்டிருக்கோமோ அதோட கண்ட்ரோல்ஸ் ஃபுல்லாக இருக்கும்.
Okay.
Alexa guest on. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அலெக்ஸா மூலமாகவே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் சார்.
ஏய் பாரு. ஓகே, எல்லாமே.
ஆன் ஆஃப் எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ ஃபேனு, லைட்டு எல்லாமே அலெக்ஸா மூலமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்.
இது வந்து ஒரு மெயின் கண்ட்ரோல் பேனல் சார். இது வந்து ஒரு டென் இன்ச் டிஸ்பிளே இருக்கிறது.
சரிங்க. ஓகே.
இது என்னென்னா ஒரு ஹண்ட்ரட் டிவைஸ் வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த பேனலில்.
ம் ம் ம்.
இதில் வந்து இன்டர்காம் ஃபெசிலிட்டிஸு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் கேமரா மாட்டிருக்கோமோ அதோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இதில் வந்துடும்.
ஓகே.
இது ஒரு இது வந்து வித் இது அலெக்ஸா வந்து inbuilt module, Inbuilt.
Inbuilt module. Okay.
இப்போ நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேனு, லைட்டு
இப்போ ஆக்சுவலாக இப்போ இந்த வீட்டில் இதில் பேனலில் என்னென்ன கண்ட்ரோலில் ஆட் ஆயிருக்கு?
சார். இப்போ வந்து லைட்டு, ஃபேனு, சுவிட்சஸ்ஸு இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் என்னென்ன நம்ம ஒய்ஃபைல ஜிக்பியில் என்னென்னலாம் மாடி மாட்டியிருக்குமோ அது எல்லாமே இதில் ஆட் ஆயிருக்கு.
ஓகே
இப்போ இந்த மாடியில் பார்த்தீங்கன்னா அலெக்ஸாவில் வந்து நம்ம கர்டன் ஆட்டோமேஷன் பண்ணுறோம். நம்ம போய் எல்லாம் ஓப்பன் பண்ண வேண்டியதில்லை sir.
Okay.
Alexa open curtain இப்படி ஜஸ்ட்டு சொன்னாலே ஓப்பன் ஆயிரும் சார்.
ஓப்பன் ஆகுது வருங்க.
அதே மாதிரி அலெக்ஸா க்ளோஸ் கர்டன் அவ்வளோதான் சார். நம்ம வந்து வாய்ஸ் கமாண்ட் கொடுத்தாலே அது வந்து ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோதான். ரொம்ப ஸ்மார்ட்டுங்க.
ஆ
யங் ஜென்ரேஷனுக்கு இது ஓகே, ஓவராலாக ஸ்மார்ட்ன்றது புரிஞ்சிடும், அவங்க பண்ணிக்குவாங்க, ஈஸியான அவங்க ஒர்க் போயிடும்.
ஓகே ஓகே
பட் இது வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின் போது அது என்ன பண்ணுறது?
சார், அது உங்களுக்கு தான் சார். நம்ம நார்மலாக வந்து இது சுவிட்சஸ் மாதிரி தான் சார். ஜஸ்ட்டு டச் பண்ணாங்க அப்படின்னா நம்ம கஸ்டமைஸ்டு அவங்களுக்கு புரியுற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் டிவி கண்ட்ரோலு இல்லை வந்து லைட்டு ஆனு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இங்கே ஆல்ரெடி இங்கே எழு மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ம் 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 ஆ இருக்கு.
எதை டச் பண்ணுறாங்களோ, இப்போ லைட்டு வேணுன்னா லைட் ஆன், இப்போ ஃபேன் வேணுன்னா ஃபேன் ஆன், ஜஸ்ட் இங்கே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்
அது மாதிரி இது வந்து எல்லாமே கஸ்டமைஸு தான். எதை வேணால் நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம் எப்போ வேணால்.
ஓகே. Right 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 right. இப்போ எல்லாமே நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம்.
எல்லாமே எப்போ வேணால் மாடிஃபை பண்ணிக்கலாம் சார்.
பட் அதாவது இதில் சுவிட்ச்லேயும் பண்ணிக்கலாம், பேனல்லையும் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் பண்ணிக்கலாம், மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay okay
ரெண்டாவது மெயினாக ஹோம் ஆட்டோமேஷன்னா நம்ம வந்து நம்ம டெய்லி அன்றாட வேலைகளை வந்து ஃபுல்லி ஆட்டோமேஷன். காலைல எந்திரிச்சதுலேருந்தே நம்ம ஒரு காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஃபேன் ஆஃப் பண்ணணும்னு நினைப்போம். நம்ம எந்திரிக்கும் முன்னாடி அந்த ஃபேன் ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
நம்ம காலைல எழுந்தோன்னா ஹீட்டர் ஆன் பண்ணணும்னு நினைப்போம். நம்ம six o'clock daily office கிளம்புற டைம்னு வச்சுக்கோங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டர் ஆன் ஆகும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அதுவே ஆஃப் ஆயிரும்.
ம் ம் ம்
நமக்கு ரெடியாக இருக்கும் ஹீட்ரு. இதே நம்ம வெளியே போயிட்டு வரோம், நம்ம ஏசி வந்து நம்ம வரோம்னா நம்ம ப்ரீவியஸாகவே ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் ஆ அவ்வளோதான், முதலே ஆன் ஆயிரும்.
ஓ, மொபைல்லே சொல்லிட்டோம்னா அங்கே ஆன் ஆன் பண்ணி வச்சிடும். ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி நம்ம எல்லாமே கஸ்டமைஸ்டாக மாற்றிக்கலாம். எப்போ வேணால் என்ன டைம் வேணால் எல்லா எல்லா ப்ராடக்ட்டையுமே ஷெட்யூல் பண்ணலாம். அதாவது வந்து இப்போது அவுட்டோர் லைட்ஸ் இருக்குன்னு வைங்க சார், அதை வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு ஆன் ஆகணும், நைட் ஒரு டென் ஓ கிளாக் ஆன் ஆகணும்னா நம்ம இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும், ஆஃப் ஆயிரும்.
ஆட்டோமேட்டிக்காக
அது ஒரு சேஃப்டி பர்பஸாகவும் இருக்கும்.
அதான் அதாங்க.
நம்ம இல்லாதப்போ லைட் எரியுது.
ஓகே. பட் இதுக்கு உண்டான கரண்ட் கன்சப்ஷன் ஒன்று இருக்குது, அது எப்படி?
ஆ சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டென் வாட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு நார்மல் டென் வாட்ஸ் பல்ப் எரியிற பவர் தான் எடுத்துக்கும்.
ஓ,
ரொம்ப பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் வராது. ஒரு EB பில்லில் ஒரு hundred or two hundred rupees difference வரலாம், அவ்வளோதான்.
ரைட் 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 right.
இதோட அட்வான்டேஜ் என்ன, அடிஷ்னல் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா சார், ஆ டென் இன்ச் டிஸ்பிளேல இதில் என்னென்னா ஸ்பாட்டிஃபை ஆப் இன்பில்ட்டாக இருக்கும்.
அதாவது பத்து இன்ச்சில். ஓகே ஓகே ஓகே. ம்
நம்ம ஆல்ரெடி எப்போ போல் லாகின் பண்ணிவிட்டு நம்ம ப்ளே பண்ணோம் அப்படின்னா சாங் வந்து ப்ளே ஆகும். இது வந்து ஆமாம் சார், இது வந்து ப்ளூடூத் கனெக்ஷனு.
என்னங்க அங்கே ப்ளே ஆகுது?
ப்ளூடூத்தில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் இந்த மாடலை.
ஓகே. ஓ,
இதில் ப்ளே பண்ணால் நம்ம ப்ளே பண்ணிக்கலாம்.
பட் இல்லை இன்பில்ட் ஸ்பீக்கரும் இருக்குது,
இதில் இன்பில்ட்டு ஸ்மால் ஸ்பீக்கர் இருக்குது சார்.
ஸ்மால் ஸ்பீக்கர் இருக்குது.
ஆ இருக்குது.
ஓகே.
இது கூட வேணால் நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நார்மலாக நம்ம ப்ளே பண்ணுற மாதிரி தான் பேர் பண்ணி ப்ளே பண்ணுற தான் இங்கே இருக்குது பாருங்கள்.
ஆ சேம் பேர் பண்ணுற மாதிரி தான். நம்ம வீட்டில் எப்படி ப்ளூடூத் ஸ்பீக்கர் பண்ணுவோம் அது மாதிரி இது கூட ஸ்பேர் பண்ணிக்கலாம்.
அங்கே ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க.
ஆ ஒரு
ஆ இங்கே கேட்குது. Okay, super. Normal நம்ம மொபைல் மாதிரி தான்.
மொபைல் சேம் மொபைல் மாதிரி தான் சார். மொபைல்லேருந்து எப்படி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறோம் அதே சேம் மாதிரி தான்.
ஓகே ஓகே ஓகே. எல்லாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் டோர் லாக் சார். இது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிங்கரு பாஸ்வேர்டு வச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க. ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஆப்ஷனாக இங்கே நம்ம வந்து டோர் சென்சார் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது உள்ளே வந்தோம்னா லைட்டு ஃபேனும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆமாம் சார்.
ஓ, டோர் ஓப்பன் ஆனதுமே
இது வந்து நம்ம எது வேணால் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். லைட்டு ஃபேன் வச்சுருக்கோம், வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா ஆ இதான் சார் சென்சர்.
சென்சாரு. ஓகே ஓகே ஓகேங்க.
இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கும், அதை வச்சு நம்ம ஆட்டோமைஸ் பண்ணிடுறோம்.
ஆமாம், சுவிட்ச்.
ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் ஆன் ஆயிரும், லைட் ஆன் ஆயிரும். இதை வந்து நம்ம ஷெடியூல் படி வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ எல்லா நேரத்துலையும் ஆன் ஆகாமல் ஈவினிங் டைம் மட்டும் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இது ஆன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஷெடியூலும் கூட பிளான் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், பகலில் எதுக்கு லைட்டு?
ஆ பகலில் நம்ம வரப்போ தேவைப்படாது. அதனால் நம்ம சாயந்தர நேரம் மட்டும் சிக்ஸ் டு டென்னு அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த டைமில் மட்டும் ஆன் ஆகும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
டோர் ஓப்பன் பண்ணாலே நம்ம போய் எதுவும் சுவிட்சே தேட இல்லை. நம்ம நைட் நேரத்தில் வந்தால் கூட போய் சுவிட்சை தொலைவோன்னு அவசியம் இல்லை.
ம் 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 Right right right.
ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணால் ஆன் ஆயிரும். இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அலெக்ஸா கண்ட்ரோல் போட்டிருக்கோம். நம்ம கீழே பார்த்தது என்னன்னா ஒரு டென் இன்ச் டிஸ்பிளே பார்த்தோம் சார்.
ம் அது இன்பில்ட்டு இன்பில்ட்டு.
அதில் வந்து இன்பில்ட்டு. இது வந்து தேர்ட் பார்ட்டி, இது அலெக்ஸாவோடது, அமேசானோட அலெக்ஸா.
ம் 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 ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இந்த டிவி ஆட் பண்ணியிருக்கோம், Alexa TV on.
Okay.
Okay.
அவ்வளோதான் சார், நம்ம சொன்னால் ஆன் ஆயிரும். Alexa T V off, Alexa T V off,
Okay.
Alexa A C on.
Oh
It's set to cool.
அவ்வளோதான் சார். இதில் வந்து நம்ம டெம்பரேச்சரும் கூட வேணும்னா செட் பண்ணிக்கலாம். நம்ம
ஓகே ஓகே ஓகேங்க.
அலெக்ஸாவில் இந்த டெம்பரேச்சர் வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம அதையும் செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அடிஷ்னல் ஆப்ஷனாக நம்ம வந்து இங்கே அது வந்து ஆர்எஃப் ஐஆர்ஆர்எஃப் ரிசீவர்னு சொல்லுவோம் சார்.
ம்
இப்போ நம்ம ரிமோட்டில் ஏசிக்கு, டிவிக்கு, இந்த மாதிரி ஃபேனுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அது தேவையில்லை. இந்த ஒரே ஒரு மாடியில் போட்டோம்னா நம்ம ஃபோனே ரிமோட்டாக ஆக்ட் மாறிடும். நம்ம ஃபோன்லேருந்தே மாறிடும்.
ரிமோட்டுக்கு பதிலாக ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இது ஒன்று ஆட் பண்ணால் போதும்.
ஆ ஆமாம் சார். இது ஒரு டிவைஸ் மட்டும் இங்கே ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுவே மாறிடும்.
ஓகே
அதுலேருந்து ஃபோன்லேயே வந்து நம்ம ரிமோட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் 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 ம்
நம்ம டிவி சேனல் மாற்றுறது, இல்லை ஃபேனை ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுறது, ரிமோட் யூஸ் பண்ணுறது என்னென்னலாம் பண்ணுறோமோ அது எல்லாமே நம்ம ஃபோன்லேருந்தே ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ரிமோட்டே நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிமோட் வச்சுருப்போம், எதுக்கு எதுன்னே தெரியாது.
அப்போ மொபைல் ஒன்று இருந்தால் போதும், எல்லாமே ஆட் பண்ணி போட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ அவ்வளோதான். மொபைல் இருந்தால் அந்த ஆப் ஃபேன்னா ஃபேனுன்னு ஆப்ஷன் இருக்கும், அந்த அதில் போய் மாற்றிக்கலாம்.
Okay okay.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்தது கர்டைன் சார்.
ம்
நம்ம கீழே பார்த்தது வந்து லீனியர் டைப் சார்.
ஆமாங்க.
இது வந்து ஜீப்ரா கர்டன் இங்கே இருக்கிறது
ஓகே.
பாருங்க சார். இதில் வந்து கர்டன் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம க்ளோஸ்ன்னு கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும் சார்.
இங்கே அப்படியே க்ளோஸ் ஆகுது பாருங்க. ஓகே. அப்போ எந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம வந்து கண்ட்ரோல் கொடுத்துக்கலாம் நம்ம.
ஆ எல்லாமே அதே கஸ்டமைஸ்டாக நம்ம பண்ணிக்கலாம் சார். இந்த கண்ட்ரோல் பேனல் பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரூம்க்குன்னு சொல்லி நியூவாக வந்திருக்கு சார்.
ஓகே ஓகே ஓகேங்க. ம் ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு ஃபேனு, நான் சொன்னல சார் அந்த ஆர்எஃப் மாடியில் போகணுன்னு, அது வந்து இதில் இன்பில்ட்டாக இருக்கும். இந்த ஒரு மாடியில் வந்து ஒரு பெட்ரூம் போட்டால் ஓகே.
ஓகே ஓகே ஓகேங்க.
அது வந்து நம்ம ஃபேனு லைட்டு ப்ளஸ் நம்ம ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம் அப்படின்னா அதையும் கண்ட்ரோல் பண்ணும்.
ம் ம் ம்
நம்ம கர்டைன்ஸ் போட்டிருக்கோம்னா கர்டைனையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் க்ளோஸ் ஆகுது, அவ்வளோதான்.
ஆ ஃபுல்லாக எவ்வளோ வேணுமோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும்.
ஆமாம் பாருங்கள்.
இப்போ இதுவுமே நம்ம டைம் ஷெட்யூல் பண்ணிக்கலாம் sir. Morning six o'clock open ஆகணும் அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஓப்பன் ஆயிரும்.
ம்
திருப்பி மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வெயில் அடிக்குது அப்படின்னா அந்த டைம் க்ளோஸ் ஆகணும்னு ஷெட்யூல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஷெட்யூலுக்கு ஓப்பன் ஆயிரும், க்ளோஸ் ஆயிரும்.
ஓகே.
இது நம்ம போயிட்டு நம்ம நம்ம தான் ஆன் பண்ணணும், ஓப்பன் பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும் இல்லை, ஷெட்யூல் படி எல்லாமே நடக்கும்.
எல்லாமே ஷெட்யூல் தான்.
எல்லாமே Schedule.
Okay.
இப்போ மெயினாக நம்ம பண்ணுறதே ஆட்டோமேஷன்னா ஹியூமனோட ஒர்க்கே இல்லாமல் பண்ணுறது தான் நம்மளோட main target.
Oh correct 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 correct.
இப்போ அடுத்தது வந்து நம்ம ரெஸ்ட் ரூம் சார்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஇஆர் சென்சார், அதாவது ஹியூமன் டிடெக்ஷன் சென்சார் ஒன்று போட்டிருக்கோம்.
ஓகே.
ஜஸ்ட்டு ஓப்பன் ஆகி நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோம் அப்படின்னாலே இந்த லைட் ஆன் ஆயிரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார். இப்போ இதில் வந்துட்டு ஒரு சில வீட்டிலலாம் வந்து ப்ரெஷர் பம்ப்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே.
இப்போ இந்த ஷவர்ஸ் எல்லாம் ப்ரெஷராக வரக்காக இதில் வந்து நம்ம ப்ரெஷர் பம்பை லிங்க் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இது ஓப்பன் பண்ணோன்னா ப்ரெஷர் பம்பு ஆட்டோமேட்டிக்காக அது கூட சேர்ந்து ஆன் ஆயிரும்.
ம் cut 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 cut.
அப்போ வந்து என்னென்னா நம்ம அதை போய் தனியாக பண்ணணும், அதுக்கு ஒரு ஆட்டோமேஷன் போகணும்னு அவசியம் இல்லை.
Okay okay bro.
ஓகேங்க சார். இப்போ திருப்பி நம்ம டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும்.
ஆஃப் ஆயிரும்.
கர்டைன்ஸ் பார்த்தோம். இப்போ நம்ம விண்டோவுமே ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம் சார்.
ஆமாங்க. விண்டோவுமா?
ஆ விண்டோவுமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்க சார், ஃபோன்லேருந்து நம்ம ஆன் பண்ணுறோம், ஓப்பன் கொடுத்தோன்னா ஓப்பன் ஆயிடுது. இதுவுமே நீங்கள் ஷெட்யூல் வச்சுக்கலாம். மார்னிங் ஒரு டைம் ஓப்பன், இந்த டைம்லேருந்து ஒரு சிக்ஸ் ஒரு மார்னிங் எழுந்தோன்னே ஓப்பனு, நைட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கொசு வரும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்.
ஓகே,
தன்னை போல் நம்ம வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. சிக்ஸ் ஓ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும்.
க்ளோஸ் பண்ணுங்க. ஹை, இதுவும் ஷெட்யூல் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார். சப்போஸ் நம்ம மறந்துட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டாலும் நம்ம எங்கேருந்து எங்கேருந்து வேணால் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
Okay, super bro. அப்போ ஒரு மாடிக்கு ஏதோ மழை வருது அப்படின்னா ஓடி வந்து க்ளோஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை.
ஆ அந்த மாதிரி பண்ணுங்கிறது இல்லை, கீழேருந்தே ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணிடலாம். இது வந்து டோர் பெல் சார்.
ஓகே ஓகே ஓகே.
அதாவது என்னென்னா இப்போ கேட் இருக்குது, இப்போ முன்னாடி ரொம்ப தூரத்தில் கேட் இருக்குது அப்படின்னா முன்னாடி யாரோ வராங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும் சார்.
ம்
நமக்கு வந்து உள்ளே எந்த டைப் ஆஃப் கேட்டு மாட்டிருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துலேயும் கால் வரும்.
ஓகே
பாருங்க, நம்ம வீடியோவோட அதில் காட்டும். நம்ம யார் வந்திருக்காங்கன்னு பார்த்துக்கலாம், அது கூட நம்ம பேசிக்கலாம், யார் வந்திருக்காங்க என்னன்னு கேட்டுக்கலாம். இல்லை நம்ம சொன்ன மாதிரி ஆ அப்படியே ஆன்சரும் பண்ணிக்கலாம்.
ஓகே, அப்படியே ஆன்சர் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேருந்தே ஆன்சர் பண்ணால் வெளியே கேட் வரைக்கும் கேட்கும்.
ஆமாம் சார். நம்ம suppose இல்லைன்னா கூட அது பேக் ரெக்கார்டுங்கும் பண்ணி நமக்கு சென்ட் பண்ணிடும்.
Okay ah
நீங்கள் இமேஜ் வேணாலும் கேப்சர் பண்ணிக்கலாம், லைவாக உங்கள் ஃபோன்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். சப்போஸ் இந்த பெல் அடித்தா என் ஃபோனுக்கும் வரும். இப்போ யார் ஃபோன் வச்சுருக்காங்களோ அவங்க ஃபோனுக்கு ஆப்லேருந்து வந்துடும்.
okay okay.
இந்த மாதிரி அலர்ட் வந்துடும்.
அலர்ட்டு.
அலர்ட்டை வந்து நம்ம பார்த்துட்டு ஓப்பன் பண்ணால் இங்கே யார் வந்திருக்காங்க நம்ம எங்கே இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
Okay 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 right. வேணுன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம் கேட்டை, இல்லை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஆ வேணுன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அங்கே பார்த்த மாதிரி வேணுன்னா ஓப்பனும் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ரிலேஷனே யாரோ வந்திருக்காங்க, நம்ம வெளியே போயிட்டோம், ஜஸ்ட்டு நம்ம அங்கேருந்து லாக் ரிலீஸ் பண்ணால் ஓப்பன் ஆயிரும்.
ஆ போங்க, உள்ளே போங்க, ஓப்பன் பண்ணிடு. ஓகே, எல்லாமே ஸ்மார்ட் தான் இல்லைங்களா?
எல்லாமே ஸ்மார்ட்.
இவ்வளோ தூரம் நம்ம பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம் சார். ஓகே.
ஓகேங்களா? இது வந்து எனக்கு வந்து இன்னொரு விஷயம், இப்போ நார்மலாக இந்த ஆட்டோமேஷன் ஜிக்பி தானே பண்ணுறீங்க. ஸோ இது இதுக்கும் நார்மலாக நம்ம பண்ணுறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது?
ஆமாம் சார், ஜிக்பி பேஸ்டு. ஆ அதான் சார், இது வரைக்கும் எல்லாருமே வந்து ஒயர்டு பேஸ்டு ஆட்டோமேஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் கரெக்டு.
அது வந்து காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும்.
எது ஒயர்டு?
Wired cost wise ரெண்டாவது ஹை.
okay
அதே மாதிரி அது டெக்னிக்கலாக இருக்கிறவங்க மட்டும்தான் அதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு சர்வீஸு எதுவுமே நம்ம அதை அப்படி தான் பண்ண முடியும், அவங்க தான் பண்ண முடியும்.
ஓகே
ஆனால் இது அப்படி இல்லை, ஜஸ்ட் வந்து நம்ம ஒரு ரீசெட் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு பேசிக் ஃபோன் நாலேஜ் இருக்கவங்க கூட இதை ஒர்க் பண்ண முடியும்.
ஓகே.
இப்போ யாருக்கு கஸ்டமரோ அவங்களே ஈஸியாக பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு பேரிங் பண்ணுறது தான். இப்போ நம்ம ஒயர்டுன்னா அதை நம்ம தொடர்க்கு யோசிப்போம். இது வந்து யாரோ யார் சர்வீஸ் பண்ணாங்களோ அவங்கள தான் நம்ம கூப்பிடுவோம்.
ம் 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 ம்
இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஈஸியாக பேர் பண்ணிக்கலாம், யார் வேணால் ஈஸியாக நான் தெரிஞ்சுக்கலாம்.
கரெக்டு. ஓகே, இப்போது உங்களுடைய அந்த பேக்கேஜ்ன்றது அந்த டீட்டெயில்ஸ் எவ்வளோ வரும்?
ஓகே ஓகே. இப்போ பேசிக் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். ஆ ஒரு ஒரு இப்போ ஒரு ஒன் பிஹெச்கே ஒரு டூ பிஹெச்கேலேருந்து நம்ம ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம் சார்.
Thirty five thousand. ம் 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 ம்
டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சுவிச்சஸ் வரும்.
எதுங்க?
அப்போ இந்த பேசிக் மாடல் சார், இந்த சில்வர் பிளான்னு சொல்கிறோம்.
Okay, twenty four switches.
Twenty four சுவிச்சஸ். அதில் ரெண்டு சுவிச்சஸ் வந்து நமக்கு டுவெண்ட்டி ஆம் சுவிச்சஸ் வரும்.
ம் ம் ம்
அது எதுக்குன்னா நம்ம ஹீட்ரு, ஏசி அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஆம்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த சுவிச்சஸ் என்ன அப்படின்னா ஒயர்லெஸில் கண்ட்ரோல் ஆகும். அதாவது என்னென்னா ஃபோன்லேருந்து ஆப்ரேட் ஆகும்.
ம்
இது இது டைப் ஆஃப் சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வச்சுருக்கோம். அதில் ஒரு ஒரு பேக்கேஜ், ஒரு ஒரு gold, diamond, platinum அந்த மாதிரி ஒரு ஒரு பேக்கேஜ் சுவிச்சஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
okay. Gold, diamond, platinum. ஓகே.
ரெண்டாவது இந்த டுவெண்ட்டி ஆம் சுவிச்சஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்.
ம் ம் ம்
இதில் வந்து என்னென்னா இதில் மெயினாக வந்து என்ன மாறும் அப்படின்னா இது வந்து கேட்வேஸ்ன்னு சொல்லுவோம்.
கேட்வே. ஓகே
அதாவது நம்ம வந்து ஜிக்பிங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அந்த டெக்னாலஜி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒய்ஃபைனா டேரெக்டாக ஃபோனில் கனெக்ட் ஆகும். இப்போ ஜிக்பி வந்து டேரெக்டாக ஃபோனில் கனெக்ட் பண்ண முடியாது.
ம் ம்
அதுக்கு வந்து ஒரு கேட்வேஸ்ன்னு சொல்கிறோம். இது எல்லாமே அந்த மாடல்ஸ் மாறும். இப்போ பேசிக் பேக்கேஜில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் கேட்வே வரும். இப்போ அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் இன்ச் டிஸ்பிளே வரும்.
ஓகே. ம் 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 ஓகே.
அடுத்ததில் வந்து சிக்ஸ் இன்ச் டிஸ்பிளே. இதில் ஒரு ஒரு ஆப்ஷனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து அலெக்ஸா இன்பில்ட்டாக இருக்கும்.
ம்
இதில் வந்து ஸ்பீக்கர்ஸ், ஒயர்டு ஸ்பீக்கர்ஸ் மாட்டிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டென் இன்ச் டிஸ்பிளே.
அது நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா?
ஆ இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல சார். இது வந்து advance Display.
Okay, right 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 right. Okay.
ஓகேங்க சார். இப்போ இந்த சுவிச்சஸ் வந்து நம்ம நிறைய டைப் ஆஃப் சுவிச்சஸ் வச்சுருக்கோம்.
இந்த பக்கம்
இப்போ அதுதான் இங்கே ஷோ பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ இந்த பேக்கேஜில் வந்து கஸ்டமர் எதை விரும்புகிறாங்களோ, இப்போ இந்த மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
இப்போ இதில் வந்து பேசிக் மாடல் நம்ம டிக்டாக் சுவிச்சஸ் அங்கே நம்ம பார்த்துருப்போம்.
ஓகே, ரைட்டுங்க.
அந்த மாதிரி டிக்டாக் சுவிச்சஸ். இது வந்து கிளாஸ் டைப் பேனல்னு சொல்லுவோம்.
ம் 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 ம்
இதுலேயே கலர் ஆப்ஷன் வரும், பிளாக்கு அந்த மாதிரி.
ஓகே.
இதுலேயே வந்து இந்த மாதிரி காப்பர் கோட்டட் பிளேட்ஸில் வரும். இதுலேயே பிளாக் ஒயிட் ரெண்டு கலர் வரும்.
ம் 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 ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா கான்வெக்ஸ் டைப்பு, இந்த நம்ம கை வச்சா ஃபீல் ஆகுற மாதிரி இருக்க மாதிரி. இதே பிளெயின் டைப் ரெண்டு மாடல் வரும்.
ஓகே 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 ஓகே.
இதே கிளாஸ்லேயே வந்து பிளாக் டைப்பு, பிளாக் கலர்.
ம் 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 ம்
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் நம்ம ப்ளக் பாயிண்ட். இதுவுமே நம்ம ஸ்மார்ட்ல ஆக்சஸ் பண்ணலாம்.
ஓகே
இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஹீட்டர்ஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம ஃபோன்லேருந்தே ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க. ம்
இந்த மாதிரி சார். இதெல்லாமே டைப் ஆஃப் சுவிச்சஸ்ஸு. இப்போ நம்ம அடுத்தது கேட்வே நான் சொன்னல சார், already ten inch already அங்கே நம்ம பார்த்துருப்போம்.
சுவிட்சஸ்ஸு நம்ம பார்த்தது அப்போ டென் இன்ச்சில் இருந்து. okay okay. ம் ம் ம்
அதில் பார்த்த கேட்வேஸு, அதுலேயே டைப் ஆஃப் கேட்வேஸு. இது வந்து டென் இன்ச்சு, இது சிக்ஸ் இன்ச்சு.
ம் ம்
இதில் ஒரு ஒரு ஃபியூச்சர் இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நம்ம பேசிட்டோம்.
கரெக்ட்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா வித் இன்பில்ட் ஸ்பீக்கர் சார். இப்போ நம்ம சாங் ப்ளே பண்ணால் இந்த மாதிரி நம்ம ஒயர் ஒயர்டு ஸ்பீக்கரு.
ம் ஓகே
சப்போஸ் வேணும்னா நம்ம ப்ளூடூத்தாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம் இதில்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்பிளேக்கும் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது அதே மாதிரி அடுத்த கேட்வே.
ம் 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 ம்
இதில் பார்த்தீங்க அப்படின்னா அலெக்ஸா இன்பில்ட்டு. இந்த கேட்வேனா நான் என்ன சொல்லுவோம், கேட்வேனா என்ன சொல்கிறோம் அப்படின்னா இதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா டிவைசஸோட கண்ட்ரோல் இதில் வந்துடும். இப்போ நீங்கள் ஹால் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த வீட்டில் பார்த்துருப்போம்.
ஓகே ஓகே.
அந்த ஹாலில் வந்து பேசிக் கண்ட்ரோல்ஸ் வரும். அதில் டைப் ஆஃப் மாடல்ஸ், அவ்வளோதான் சார்.
ம் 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 ரைட்.
இப்போ வந்து அந்த பேசிக் மாடல் வந்து பேசிக் மாடல் நம்ம பண்ணலாம். அதாவது அதில் டிஸ்பிளே வராது, வெறும் கேட் கண்ட்ரோலாக மட்டும் ஆக்டிவேட் ஆகும்.
அதாங்க அதான் அதாங்க.
இப்போ இதில் அங்கே நம்ம பார்த்தோம்ல சார் ஒரு டைப் ஆஃப் சுவிட்சு, அந்த சேம் சுவிட்சஸ் தான்.
ஆமாங்க, சுவிட்சஸ்ஸு. இது வந்து பெட்ரூம் பார்த்தோம்.
ஆ இது வந்து இதில் இதுதான் இப்போ நியூ மாடல் சார்.
ம்
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போது இந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா ஒரு சிங்கிள் பெட்ரூமுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் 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 ம்
இது என்ன அப்படின்னா மூணு சுவிட்சு வந்துடும், ப்ளஸ் ஐஆர் ரிமோட்டு.
ஓகே.
அதாவது என்ன அப்படின்னா இப்போ நமக்கு ஃபேன் ஓடிட்டுருக்கு. இப்போ நம்ம ஃபேனை வந்து ரிமோட்டில், இது வந்து ஆட்டம்பர் ஃபேன் தான்.
சரிங்க.
இப்போ இதை வந்து ரிமோட்டில் தான் ஆன் பண்ணுவோம், ஆஃப் பண்ணுவோம்.
ம்.
இதை வந்து நம்ம ஃபோன்லேருந்தே இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணாமையே நம்ம ஃபோன்லேருந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேன் போயிட்டோம் அப்படின்னா அந்த ஃபேனை வந்து நான் ரிமோட்டே யூஸ் பண்ணல, ஃபேன் ஆன் பண்ணிக்கலாம். ஃபேன் ஆன் ஆயிடுச்சு சார். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்பீட் கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான்.
அதே மாதிரி ஆ மொபைல்லேருந்து ரிமோட்டே தேவையில்லை, நான் ரிமோட்டே யூஸ் பண்ணல.
மொபைல்லே.
இதுலேயே ஸ்பீட் கண்ட்ரோலும் வந்துடும்.
ஓகே,
நமக்கு இந்த ரிமோட்டே தேவையில்லை, நம்ம ஃபோன் இருந்தாலே போதும்.
கரெக்ட், சூப்பர்.
ஓகேங்க சார். இது ஒரு மாடியூல்ஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் சார் நம்ம அந்த ஆர்எஃப் மாடியூல் பார்த்தோம்ல, அது ஒன்று.
இதில் என்னங்க பிரதர்? ஆமாங்க.
இது கேஸ் லீக்கேஜ் சென்சாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இது பிஇஆர், நம்ம அந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தோம்ல சார், அதோடது.
ம் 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 ம்.
இது வந்து கேஸ் லீக்கேஜ். ஏதாவது லீக்கேஜ் ஆச்சு அப்படின்னா வால்வை க்ளோஸ் பண்ணோன்னா கூட க்ளோஸ் பண்ணிடும்.
ஓ,
இந்த லெவலுக்கு மேலே கேஸ் இருந்துச்சு, இந்த லீக் ஆச்சு அப்படின்னா கே வால்வை க்ளோஸ் பண்ணோன்னா கூட நம்ம அடிஷ்னலாக போட்டுக்கலாம். இல்லை alarm add பண்ணிங்கன்னா அலாரம் add ஆயிரும்.
right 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 super.
இது நம்ம அங்கே டோர் சென்சார் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
ஆமாங்க, பார்த்தோம் பார்த்தோம். ம்.
இப்போ நம்ம அங்கே வந்து ரெட்ரோஃபிட் பற்றி நம்ம பேசணும்ல சார், அதுதான் இந்த ரெட்ரோஃபிட்ஸு.
ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிக்பியோட தான் இருக்கும்.
ஆமாங்க, ஜிக்பி.
ஆமாம் சார்.
ரைட்.
இதே மாதிரி அதில் கட் அண்ட் கண்ட்ரோலர் வேணாலும் நம்ம பழைய ஓல்டு ஹவுஸ் இருக்குது, அதில் வந்து வெளியே தனியாக போட முடியாது அப்படின்னா இந்த மாதிரி உள்ள அந்த சுவிட்சுக்குள்ளேயே நம்ம இந்த கட் அண்ட் கண்ட்ரோலர் வச்சிடலாம்.
ம் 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 ம்
இது வந்து அடிஷ்னலாக ஒன்று பார்த்தோம் சார், அங்கே நம்ம பார்க்கல. இது என்னென்னா இது வந்து கேட் வால் கண்ட்ரோல்.
ம்.
நம்ம வீட்டில் நல்ல தண்ணி இருக்குது, இல்லை மேலே எங்கே தண்ணி திருப்பணும், வீட்லேயே வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் மாதிரி பண்ணுறாங்க, கார்டனிங் மாதிரி வச்சுருக்காங்க, இதையும் வந்து நம்ம ஒய்ஃபைல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
அதே திருப்பிக்குது.
ஆமாம் சார், இது ஜிக்பி பேஸ்டு தான். இது வந்து என்னென்னா நம்ம ஃபோன்லேருந்தே ஓப்பன் க்ளோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஓப்பன் க்ளோஸ் ஆயிரும், அவ்வளோதான்.
Okay, right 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 right.
இதுவுமே டைம் Schedule வச்சுக்கலாம், மார்னிங் வந்து இந்த டைம் ஆன் ஆகணும் ஆஃப் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
Okay. இப்போ ஒரு டூ பிஹெச்க்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஹவுஸுக்கு பண்ணுறோம், ஸ்மார்ட் ஹவுஸுக்கு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ எவ்வளோ நாள் அது டைம் எடுக்கும்? இது எப்படி இன்ஸ்டலேஷனில் எப்படி ஃபீல்டுக்கு வருவீங்களா, வந்து பார்ப்பீங்களா, என்ன ஏது?
அதான் சார், ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டமருக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு இது வந்து ஓகே அப்படின்னா வந்து இங்கே டெமோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த மாடல்ஸ்னு செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
இல்லை அப்படின்னா நம்ம அவங்க சைட்டுக்கு போயிட்டு அவங்க ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னன்னு நம்ம எழுதிக்கிறோம். எழுதிட்டு அவங்களுக்கு ஒரு கொட்டேஷன் பண்ணுறோம். கொட்டேஷன் பண்ணதுக்கப்புறம் நம்ம one or one to two weeks two weeks time installation வந்து ஒன் வீக்கில் பண்ணி தருவோம்.
One week.
Ah one week.
Okay. இப்போது எல்லாமே பண்ணியாச்சு. இந்த வீடியோவை பார்த்துட்டோம், நம்ம வந்து நமக்கு பிடிச்சிருச்சு, ஏற்கனவே வீடு இருக்குது.
ஓகே ஓகேங்க.
அப்படி இருக்கும்போது அது என்ன பண்ணலாம்?
ஆல்ரெடி வீடு பழைய வீடு இருக்குது. ஆமாம் சார், அது வந்து இந்த மாதிரி ரெட்ரோஃபிட் நான் சொன்னேன்ல, ரெட்ரோஃபிட் டைப் நம்ம போய்க்கலாம், ரெட்ரோஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஓகே, ரெட்ரோஃபிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இதே சேம் இதில் இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸையும் ரெட்ரோஃபிட் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் என்னன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த கேட்வேஸ் ஏதாச்சும் மட்டும் நம்ம ஆட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
இந்த ஒரு கேட்வேக்காக மட்டும் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. மற்றபடி இந்த பழைய சுவிச்சஸ் எதுவுமே நம்ம ஓல்டு சுவிச்சஸ் எதுவுமே தொட வேண்டியதில்லை.
ஆக்சுவலாக இதுக்குண்டான டவுட்ஸ் எதாக இருந்தாலுமே நம்ம உங்கள்கிட்ட கேட்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக சார். எந்த டைம்னாலும் ஆஃபீஸ் வந்து இங்கே Jothipuram sir, பெர் Coimbatore Peranaickenpalayam Jothipuram.
இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸ் எங்கே அட்ரஸ் சொல்லுங்கள். ஓகே, அங்கே நேரில் ஒரு நாள் வரலாம்.
நேரில் வந்தாலும் வரலாம், வந்து டெமோ பார்க்கலாம். நீங்கள் சைட்டு சொன்னீங்கன்னா கஸ்டமர் அங்கே நம்ம நேரடியாக போய் பார்க்கலாம்.
ஓகே, எவ்வளோ இடத்துக்கு நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிறீங்க? எவ்வளோ?
ஆல்ரெடி ஃபோர் ஃபைவ் ஹவுசஸ் நம்ம பண்ணியிருக்கோம் சார். ஆல்ரெடி அதில் ஒரு வீடு தான் நீங்கள் பார்த்தீங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னும் நம்ம கொட்டேஷன் நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம் அடுத்த ஃப்யூச்சர் அப்டேட்.
சூப்பர்.